வணக்கம். பைந்தமிழ் பகரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. பாவலர் வேல் கண்ணன் அவர்களின் ஒரு விண்ணப்பம். தெய்வம் ஒன்று நேரில் வந்து வரம் ஒன்று தருகிறேன் என்றது. நம்புங்கள், தமிழில்தான் பேசியது. வியப்பான வினாவுடன் பார்த்தேன். இருப்பதே என்னிடம் ஒன்றுதான், ஒன்றுக்கு மேல் கேட்டுவிட்டால் சரிதான். கொடுத்தே நொந்து போயிருக்கும் போல. வரம் பலிக்க வேண்டுமென்றால் எனக்கொன்று செய்ய வேண்டும். அதுதானே பார்த்தேன். நான் 4 கோப்பையை தருகிறேன். ஒன்றில் தூய பாலை நிரப்ப வேண்டும். நிரப்பினேன். அடுத்ததில் தூய மது இடைமறித்தேன். நிரப்பினேன். உற்று என்னை கவனித்தபடி மூன்றாவதில் மனித ரத்தம் நொடியில் நிரப்பினேன். நான் மனித ரத்தம் கேட்பது உனக்கு அதிர்ச்சியை தரவில்லையா? இல்லை, பழக்கப்பட்டு விட்டது. புத்தனின் பெயராலேயே இங்கு ரத்தம் குடிக்கப்பட்டது. பிறகென்ன? நொடியில் நிரப்பிய காரணமும் அதுதான். தெய்வம் மௌனமானது. நான்காம் கோப்பையை காட்டி தூய மழை நீர் என்றபடியே மறைந்தது. தூக்கி வாரி போட்டது எனக்கு. பித்தேறி வெற்று கோப்பையுடன் அலைகிறேன். உங்களிடம் இருந்தால் தாருங்கள். தருபவர்களே வரத்தையும் எடுத்துக் கொள்ளலாம்.